aanmeegam வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. உழைப்புக்கேற்ற உயர்வை எட்டி பிடிக்கணும், இதுதான் துலாமுடைய குணம். அதே மாதிரி மனுஷங்கள்லயே ரொம்ப நல்லவங்கன்னு பார்த்தோம்னாக்கா துலாம் ராசிக்காரங்களை சொல்லலாம். அப்ப மற்ற ராசிக்காரங்களா கெட்டவங்களா அப்படின்னாக்கா மற்ற ராசிக்காரங்களாம் நல்லவங்களா இருந்தாலும் துலாம் ராசியில அதிகம். அது இல்லாம இரக்க குணம் கொண்டவங்க, எல்லாரையுமே ஒரே மாதிரி பாக்குறீங்க. எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம தெய்வத்துடைய அம்சம் பொருந்தியவன் கூட இவங்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான ஆரம்பமா இந்த ஜூன் மாதம் இருக்க போகுதுங்க. அடி வாங்கி வாங்கி மறுத்து போன துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை இருந்தாலும் சரி, இந்த ஜூன் மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அது என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். பொதுவா நம்முடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம பொறுப்போ இல்ல தெய்வம் பொறுப்போ. ஆனா ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா? அந்த ஒன்பது பேரும் எங்க உட்கார்றாங்க, அவங்களுடைய பார்வை எங்க இருக்கு, இதை பொறுத்து தாங்க நமக்கு பலன்கள் அமையும். அந்த வகையில chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், swathi நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். சோ துலாம் ராசி, துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது வந்து பொது பலன்கள். பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடயே ராகு பகவான். அடுத்து கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடயே புதன் பகவானும், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், அவர் கூடவே செவ்வாய் பகவானும் கூட்டணியில நிக்கிறாங்க. இதோட லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் வலம் வராங்க. இதோட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து கிரகங்கள் மாற்றமாகறாங்க. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆல்ரெடி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போறார். நான்காவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறார். இது எல்லாத்துக்கும் மேல கடைசியா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறார். இதெல்லாம் வச்சு உழைப்பு தான் உசுருன்னு வாழக்கூடிய உங்களுக்கு, எல்லாரையுமே சமமா பார்க்கக்கூடிய உங்களுக்கு வீடு, பணம், அதிர்ஷ்டம் எல்லாமே கொட்ட போகுது. கடந்த சில வருஷமா பலவிதமான பாதிப்புகளையும் சவால்களையும் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு ஓகேங்களா, அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியம் அப்படிங்கிற எல்லா விஷயங்கள்லையுமே பிரச்சனை தான். பிரச்சனை மேல பிரச்சனையா வந்திருக்கும். ஒன்னும் சரி செய்ய போனா இன்னொரு பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்தாக்கா ஆரோக்கிய பிரச்சனை, இது இப்படி அப்படின்னு சரி செஞ்சுட்டு போனாக்கா ஆபீஸ்ல பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை இப்படியே இருந்த உங்களோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இனிமே நிம்மதி பெறக்கூடிய காலகட்டம். முதல் விஷயம் பண வரத்தை சொல்றேங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். இனி படிப்படியா நீங்க முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம்.
துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதம்ங்கிறது ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். இதனால பண வரவு அதிகமாகும், வருமானம் உயரும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால பண வருமானம் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்து மிகுந்த சிரமத்தை பார்த்திருப்பீங்க. புதன் வந்து எட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறதுனால படிப்புல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்த நீங்க நல்ல வளர்ச்சியை பெறுவதற்காக நல்ல உயர்கல்வி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல நான்காம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல அமர்வதனால ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வளர்ச்சி உண்டாகும். ஒன்பதாம் இடத்துக்கு குரு புதன் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால கணினி அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கவங்களுக்கு அருமையான முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு எதிர்காலத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்கிறாருங்க. வியாபாரிகள் தொழில் செய்யறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகுது. தொழில்ல வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க போகுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த மாதத்துல லாபத்திற்கு வருவதால வாடிக்கையாளர்கள் கிட்ட நல்ல உறவு ஏற்படும். அதிக அளவிலான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அடுத்து திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்தை பார்க்கலாங்க. துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் அமோகமான திருமண வரன்கள் கிடைக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வருவதனால திருமண விஷயங்கள் எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சுப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச மணமகனோ மணமகளோ அமைவாங்க. அதே போல உங்களுடைய காதல் வந்து கைகூடி வரும். காதலை சொல்ல முடியாத நிலையெல்லாம் வந்துட்டு மறைச்சு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் வெளியே சொல்லி ரெண்டு வீட்டாருடைய சம்மதத்தோடு காதல் கைகூடி வரப்போகுது. அதே போல பெற்றோருடைய சம்மதம்ங்கிறது இத்தனை நாள் இழுபறியாக இருந்தவங்களுக்கு கூட இப்ப கிடைக்கும். கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். பெண்களுக்கு நல்ல நீதி கிடைக்கும். அற்புதமான நேரம்ங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும், சந்தோஷம் உண்டாகும். இதோட உங்களுடைய தாய் தந்தைக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. சொத்துக்கள் சேரும், புதுசா சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பழைய சொத்துக்களை வந்து நல்ல விலைக்கு வித்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. துலாம் ராசி பெண்களுக்கெல்லாம் பலன் நிறைய கிடைக்க போகுதுங்க. கார் ஓட்டும் அமைப்பு இருக்கு. கலைஞர்களுக்கெல்லாம் பைக் கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. முன்னேற்றம் இருக்கு. வளர்ச்சி நிறைந்த மாதம்ங்க. இந்த ஒட்டுமொத்தமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இதே நேரத்துல சின்ன சின்ன பிரச்சனையை கூட உங்களுக்கு கோபத்தை கொண்டு வரும். நீங்களே வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது எவ்வளவு பெரும் பிரச்சனை, நம்ம எல்லாம் கோபமே படமாட்டோம், ஒரு மாதிரி வேற மாதிரி பார்ப்போம். சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு கோபம் வருதே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆனா அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் காரியம் சாதிக்க முடியும். அதே மாதிரி எதிர்பாராத பண தேவை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால இருக்கக்கூடிய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. கேட்கறவங்களாம் பணத்தை வந்து சாமர்த்தியமா சமாளிச்சிருவாங்க.
ஆனா நீங்கெல்லாம் சமாளிக்க முடியாது. யாராச்சும் கேட்டால் பணத்தை நீங்கள் ஈஸியாக கொடுத்துருவீங்க. அதனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கும். அடுத்தவங்களாம் தொல்லை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலையில வீண் டென்ஷன், வீண் அலைச்சல் இருக்கும். வீண் பகை கூட உண்டாகலாம். கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமதமும் ஏற்படலாம். பண வரவுங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்குது. ஓகேங்களா? ஆனா அதிகமா கிடைக்குதோ குறைவா கிடைக்குதோ ஆனா பணத்தை வந்துட்டு கவனமா கையாளுங்க. அதே போல கடன் விஷயங்களை வந்து தள்ளி போடுறது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருள் வந்து சப்ளை செய்யறப்பையும் கவனம் தேவை. குடும்பத்துல இருக்கவங்களால திடீர்னு டென்ஷன் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. பிள்ளைகள் வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியம் சாதிக்க முடியும். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த தகவல் வந்து கொஞ்சம் தாமதப்படலாம். ஆனா கட்டாயம் நல்ல தகவல் வந்து சேரும். கலை தொழில இருக்கவங்களுக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படுங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட மன வருத்தம் ஏற்படுற சூழல் இருக்கு. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வண்டி வாகனம் செலவு வைக்கலாம். ஸோ கலைத்துறையை சேர்ந்தவங்க கவனமா இருந்துக்கோங்க. அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பழைய சிக்கல்களை தீர்த்துருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல பின்னடைவு ஏற்படாம கவனமா படிக்கணும். திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எதுலையுமே வந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா துலாம் ராசிக்காரங்க இந்த ஜூன் மாதத்துல பண விஷயம் மற்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சாதகமா இருக்கக்கூடிய அதே நேரத்துல ஒரு சில விஷயங்கள்ல இழுபறியும் வரும். எல்லாத்தையும் வந்து சமாளிக்கக்கூடிய வகையில நீங்க திட்டமிட்டு செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமா செயல்படுத்தணும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை ஜூன் மாதம் கொடுக்க போகுது. chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எதையுமே தானே உருவாக்கி கொள்ளும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முன்னேற்றமான மாதம். தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் ஜீவனஸ்தானத்துல நீச்சமாக சஞ்சரிக்கிறதுனால யோகம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்துல அவரால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் நீங்குது. வழக்கமான வேலை நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது வருமானத்தை அதிகரிக்கிறார். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பணப்புழக்கம் அதிகமாகும். அதே போல செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது தடைப்பட்ட வேலையெல்லாம் இப்ப நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. பிள்ளைகளால முன்னேற்றம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். இளைஞர்களுக்கு காதல் உண்டாகும். திருமணம் வரைக்கும் செல்லக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவீங்க. ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். அஷ்டமஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சரிப்புங்கிறது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியை கொண்டு வரும். மேல் அதிகாரிகள் சொல்றபடி நடந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டத்துல கவனமா செயல்படணும். இதோட வியாபாரத்துல தடைகளும் வருமான குறைவும் ஏற்படுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்கு அபராதம் கட்டக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே கவனமா இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது.
நோய்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகுது. சிறு வியாபாரிகளுக்கு கூட இப்ப முன்னேற்றம் உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னாக்கா அபிராமி அம்பிகையை அணு தினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து swathi நட்சத்திரம். உழைப்பால முயற்சியால முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிதானமான மாதம்ங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணுவதனால குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் மறையுது. குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால எந்த ஒரு பாதகமான பலன்களும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். சொத்து விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நினைச்ச வேலையை நடத்தி முடிச்சிருவீங்க. உறவுக்காரங்களால ஆதரவு கிடைக்கும். அதே போல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு கனவுகளை நனவாக்குறார். உங்க செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு பொருத்தமான வரனமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். அதே போல உடன்பிறப்புகளால ஒத்துழைப்பு அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. தொண்டர்களுக்கு பலம் கூடுது. இந்த நேரத்துல அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையுமே கவனம் தேவைங்க. அரசாங்க விவகாரங்கள்ல சில சங்கடங்கள் ஏற்படும். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுறது நல்லது. இல்லைன்னா வீண் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யற கேதுவும் செவ்வாயும் இணைவதனால வருமானம் உயரும். கடன் தொல்லை விலகும். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. விவசாயிகளுக்குமே லாப நிலை உண்டாகுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அணு தினமும் சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். அறிவாற்றலால எதையுமே சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம். குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி உங்க ராசியை பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே இல்லாம போகும். செல்வாக்கு உயரும். வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு வரன் வரும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது வருமானத்தை அதிகரிச்சு வைக்கிறார். வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். புதிய முயற்சிகள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதே போல புதன் பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால புதிய சொத்து சேரும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. உங்களுடைய உறவுகளால லாபம் கூடும். அதே போல ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால அவர்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் உங்களை நெருங்காமல் போகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமா முடியும். உறவுக்காரங்க உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. ஒரு சிலருக்கு வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தியை அணு தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்ங்கிறது எந்த வகையில சாதகமா இருக்கு, பாதகமா இருக்கு, எந்த விஷயத்தை நீங்க செய்யணும், எந்த விஷயங்களை கவனமா இருக்குங்கிறத தெளிவா பார்த்தாச்சுங்க. இப்போ பொதுப்படியா நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுங்க, அதாவது ஆலய வழிபாடு, மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகளை தீபமேற்றி வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும்.
இதோட தடை தாமதங்கள் நீங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. இந்த நாட்கள்ல நீங்க ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்கா இந்த நாட்கள்ல தொடங்குங்க, நல்லதே நடக்கும். அதே போல சந்திராசிரமம் பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த இரண்டு நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூன் பத்தொன்பது இருபதுங்க. இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நல்ல பலன்களை கொண்டு முடியும். ஸோ ஒட்டுமொத்தமா துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய வகையில தான் வாய்ப்புகளை கொடுத்திருக்கு. இந்த ஜூன் மாதம் பிறந்திருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.